தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாநில அரசுக்கு உள்ள அதிகாரம் குறித்த நிலைப்பாட்டை காங்கிரஸ் தலைமை அறிவிக்க வேண்டும். நாடாளுமன்ற மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதை பாராட்டியதுடன் தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருப்பதும் வரவேற்கத்தக்கது. ஆனால் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காப்பது ஏன்? அமைதி காப்பது ஏன் என தெரியவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருப்பதை கர்நாடகம் மற்றும் தெலுங்கானாவில் கணக்கெடுப்பு நடத்தி நிரூபித்திருக்கும் காங்கிரஸ் தலைமை தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று திமுக அரசு கூறுவது குறித்த தங்களின் நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் தேசிய தலைமை வலியுறுத்த வேண்டும். காங்கிரஸ் தேசிய தலைமை வலியுறுத்த வேண்டும்.